ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு துவாதசி. நட்சத்திரம் மகம் பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை உள்ளது. பிறகு பூர நட்சத்திரம். யோகம் கண்டம் அதிகாலை இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு விருத்தி யோகம். கரணம் வணிசை அதிகாலை ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கேட்டை மூலம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ ஹரிச்சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.